sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வாஸ்து நாள். ஸோ ஒரு புதன்கிழமையில வாஸ்து நாள் வர்றது ரொம்ப விசேஷம். வீடு ரெஜிஸ்ட்ரேஷன், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான நாள். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அண்ட் சந்திரனும் இன்னைக்கு வந்து கன்னிராசிக்கு வந்துட்டாரு. ஸோ கால சர்ப்ப தோஷமாக இருந்த ஒரு அமைப்பு வந்து மாறி இருக்கு. எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ளே இருக்காங்க. சந்திர பகவான் மட்டும் வெளியில வந்திருக்கிறாரு. ஜென்ரலி இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக இப்படி தான் இருக்கா. ஸோ இந்த பதினஞ்சு நாளில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்செல்லாம் இவங்களுக்கு இந்த திருமண விஷயத்துல எல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ கலிகாலம்னு சொல்கிறோம். அண்டர்ஸ்டாண்டிங் பிட்வீன் ஸ்பௌஸ் இல்லை அண்டர்ஸ்டாண்டிங் வித் the family, அப்பா கூடவோ அம்மா கூடவோ சிப்ளிங்ஸோடவோ ஒரு குழந்தைங்க தான் இருக்குது. கிரகநிலைகளை பாருங்களேன், இயற்கையே அதற்கு தகுந்தாற் போல தான் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல. ஏன்னா பகவான் தான் நம்மளை காப்பாற்றணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பில் இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகள் கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் வந்து அவங்களுடைய பருவ வயது வரும்பொழுது ஒரு ராகு தசா வருது, கேது தசா வருது, சுக்கிரன் ராகுலாம் சேர்ந்து இருக்கும் பொழுதெல்லாம் அந்த மனநிலை பாதிப்பெல்லாம் வந்து வரும். அதனால் ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடும் தெய்வ நம்பிக்கையும் மட்டும்தான் இதுலேருந்து நம்மளை காப்பாற்ற முடியும். இன்னைக்கு கிரகநிலைகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மேஷராசி நேயர்கள், இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள். ஏன்னா சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல போயிட்டாரு, ராசியில சுக்கிரன் இருக்காரு. ஸோ லவ் லைஃப்க்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு டே. நீங்கள் வந்து ஒரு கோர்ட்ஷிப்பில் இருக்கீங்க, ஒரு லவ் லைஃப்ல எல்லாம் இருக்கீங்கன்னா இன்னைக்கு வந்து நல்ல ஒரு டின்னர் டேட் போகலாம், இல்லைன்னா ஒரு லன்ச் டேட் போகலாம். ஆஃபீஸ்லேயுமே நமக்கு இருந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் குறையும். ஸோ ஒரு ஹாப்பி டே இன்னைக்கு வர நாளை நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கலாம். எந்த விதமான ஹேசல் பசல் எல்லாம் கிடையாது. இன்றைக்கு புதன்கிழமை மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். அண்டு ஏதாவது ஒரு நிச்சயதார்த்தம் பண்ண போகிறீங்க, இல்லை இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நம்ம பொண்ணெல்லாம் பார்க்க போகிறோன்னா அதெல்லாம் டக்குன்னு வந்து கிளிக் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஹாப்பி நோட்டோட day beginning and day ending உங்களுக்கு. ரிஷபராசி நேயர்கள், பங்கு சந்தைக்கு நல்ல ஒரு ஏற்ற ஒரு நாள் இவர்களுக்கு. இன்றைய நாளில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கலாம், ஷேர்ஸ் வாங்கலாம். உங்களுடைய நீங்கள் ஏற்கனவே ஏதாவது விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கெல்லாம் லாபகரமான நாளாக அமைகிறது. அலுவலகம், குடும்பம், ஆரோக்கியம் எல்லாமே மனசுக்கு திருப்தியாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஏதாவது வரன்லாம் பார்த்துன்னு இருக்கீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் நிச்சயமாவதோ அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ வெற்றி அடையும்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குரு மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் ராசியில இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி அடையும். வாஸ்து நாளான இன்று புதன்கிழமை. ஸோ பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், நீங்கள் ஏதாவது புதுசாக வீடு வாங்கணும், இல்லை வீடு மாற்றணும், இருக்கிற வீடை ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணணும்னா இன்னைக்கு அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். அதற்கான வழியும் பிறக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். குறிப்பாக ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குடும்பத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறும். குடும்பத்திலிருந்து சண்டையினால பேசாமல் இருந்தவர்கள் எல்லாம் மீண்டும் குடும்பத்துடன் இணையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு புதன்கிழமை மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் சுமூகமாக முடிவடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இன்று விநாயகரினுடைய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில இருக்கிறாரு. சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கும், பெரியதளவுக்கு எதுவும் இருக்காது. வேலை விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. புத பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கு தீபம் ஏற்றலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப விஷயங்கள், சொத்து விஷயங்கள், வழக்குகள், விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்றைய நாளில் மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்குறைகள் அவ்வப்போது வந்து போகும். ராசிநாதன் செவ்வாய் பகவான் பாக்கியத்தில் நீச்சம் பெற்றிருப்பது இவர்களுக்கு சற்று குடும்ப சூழ்நிலைகளில் சில மன வருத்தங்களும் மன கிளேசங்களும் அவ்வப்போது வந்து போகலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் அலுவலகத்தில் முக்கிய ஆவணங்கள் அல்லது முக்கியமாக இவர்களுடைய ஒரு டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா சாவி இந்த மாதிரி விஷயத்த மறதியின் காரணமாக எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டு அப்புறமா நம்ம ஏதாவது ஒரு தெய்வத்தை வேண்டின பிறகு கிடைக்கும். ஒரு சில நேரம் இன்றைய நாளில் ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ இந்த தவிப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விநாயகரை வழிபாடு செய்யலாம்.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நண்பர்களை சந்திப்பதும் மற்றும் இன்றைய நாளில் காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்ப மன திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் இருக்கும். அலுவலக ரீதியாக பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து வெற்றி செய்திகள் உண்டு. அலுவலகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ வர வாய்ப்புகள் இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயத்தை கேட்கும் பொழுது மனதளவில் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் மன நிறைவும் சந்தோஷமும் திருப்தியும் ஏற்படும். ஏற்கனவே குடும்பத்தில் பிள்ளைகளோடு இருந்து வந்த மனக்கவலைகள் மற்றும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவர்களும் மீண்டும் பேசுவதோ மற்றும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு சுப நிகழ்வை நடத்துவதும் மனதிற்கு ஆனந்தத்தை தரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு பண பற்றாக்குறை மற்றும் பணம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகள் வரக்கூடிய காலமாக அமைகிறது. இன்று அந்த நல்ல செய்திகள் வரலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். வங்கி மூலமாக வர வேண்டிய நமக்கு பண பாக்கிகளோ அல்லது மற்ற படியே நமக்கு வர வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் வந்து சேரும்.